வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மேச ராசி கன்னி லக்னம். இந்த மேச ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களை வினோதமான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த மேசராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா பொதுவாக மேசராசி லட்சணங்கள் அல்லனா பொது குணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லேருந்து சற்று மாறுபட்டவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே ரகசிய மனப்பான்மை பொருந்தியவர்கள். இவங்களுடைய சிந்தனை ஆற்றல் அளப்பரிய அளவில் இருக்கும். அதனால் இவங்களை பொதுவான வகையில் புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதாவது இவங்க ஈஸியாக மற்றவங்களை எடை போட்டுடுவாங்க, ஆனால் மற்றவங்க இவங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சிரமமாக இருக்கும். அதே போல் எல்லா விஷயங்கள், காரியங்கள், மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே பட்டும் படாமலுமாக மேலோட்டமாகவே செயல்படுவாங்க.
எந்த ஒரு அட்டாச்மெண்ட்டும் அல்லது சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களையும் இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. இதெல்லாமே கொஞ்சம் யூனிக்னஸாக தான் இவங்களுக்கு வேலை செய்யும். அதாவது ரொம்பவுமே வெகு சிலர்கிட்ட மட்டும்தான் இந்த விஷயங்களை அவங்க வெளிப்படுத்துவாங்க. மற்றபடி எல்லாத்துக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுப்படையில் தான் அவங்க பழகி வருவாங்க. இதற்கு காரணம் ரெண்டு நிலைகளில் வேலை செய்யும். ஒன்று பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நாலேஜ் மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கக்கூடிய வகையில் இருக்காது. ஒன்று ரொம்பவுமே எக்ஸ்ட்ரீம் லெவலில் யோசிப்பாங்க, அது மற்றவங்களால புரிஞ்சிக்க முடியாது. இல்லைன்னா ரொம்பவுமே பின்னோக்கி யோசிப்பாங்க, அதுவும் மற்றவங்களால் ஏற்றுக்க முடியாது. ஸோ ஈஸியாக ஒரு கருத்து பரிமாற்றம் அப்படிங்கிறது இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஏற்படுறது இல்லை. அதே போல் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள எப்போவுமே ஒரு இனம் புரியாத பய உணர்வு, சந்தேக உணர்வும் இருந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் இவங்க யாரையுமே நம்பிட மாட்டாங்க, யாரு கூடயும் அடாப்ட் ஆகவும் மாட்டாங்க. எல்லாத்தையுமே தனியாக இருந்து தான் செய்ய முற்படுவாங்க. பெரும்பாலுமே இவங்களுடைய வாழ்க்கை நிலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனிமையில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒன்று இவங்களாகவே தானாகவே அந்த தனிமையை தேடி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க, அல்லது இவங்களுடைய கால சூழ்நிலைகள் இவங்களை தனிமையிலே வேலை செய்கிற மாதிரி அமைச்சிடும். எப்படி பார்த்தாலும் சரி இவங்களுடைய மைண்ட் அப்படிங்கிறது தனிமையில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அதுக்காக ஃபீல் பண்ணக்கூடியவங்க அல்ல. உண்மையிலே இந்த மேச ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இவங்களுக்கு சுய ஜாதக அமைப்புகள் நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் இவங்களால் வெளி வாழ்க்கையில் ஒரு இயல்பு நிலையில் இருக்க முடியும். அதாவது கொஞ்சமாவது சஸ்டெயின் பண்ண முடியும். பட் அதுவே ஆப்போசிட்டில் இருந்தது அப்படின்னா இவங்களால் ஒரு நார்மலான யதார்த்த லைஃப்பை லீட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிரமமான காரியமாக இருக்கும். அதாவது தனிப்பட்ட முறையில் இவங்க ரொம்பவுமே நார்மலான ஆட்கள் தான். இவங்க பெருசாக எதற்கும் கவலைப்பட மாட்டாங்க, எந்த கஷ்ட நஷ்டத்தை நினைத்தும் துவண்டு போக மாட்டாங்க. இவங்க எப்போவுமே இவங்களை பீஸ்ஃபுல்லாக வச்சுப்பாங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் பொதுவான வகையில் பார்க்கும் பொழுது இவங்களுடைய நிலைகள் முரண்பட்டதாக இருக்கும். மற்றவங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, மற்றவங்களால் புரிந்துக்கவும் முடியாது. இதனால் வாழ்க்கையில் நிறைய கான்ட்ரவர்சி தன்மைகளை பார்க்க வேண்டியதாக இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, அது வெளிநபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்தை சார்ந்தவங்களாக, உறவுகளாக, எதுவாக இருந்தாலும் சரி, கருத்து வேற்றுமைகளை உண்டாக்கி தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை உண்டாக்கி மனஸ்தாபங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மேசராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க எப்போவுமே ஹாப்பியாக தான் இருப்பாங்க. ஹாப்பியாக இல்லைனாலும் கூட சமாளிச்சுக்கிட்டு நிம்மதியாவது இருப்பாங்க. அதாவது அவங்க வந்து பிரச்சனைகளை பிரச்சனைகளாகவே பார்க்க மாட்டாங்க. என்ன இருந்தாலும் சரி ஓகே அப்படின்னு அக்செப்டபிள் மைண்ட் அவங்கக்கிட்ட இருக்கும். பட் மற்றவங்களோட ஷேரிங் அப்படின்னு வரும்பொழுது தான் இவங்களுடைய மனநிலையில் நிறைய சஞ்சலத்தன்மைகள் ஏற்படும். இவங்களாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இவங்க சொல்கிற விஷயங்களை இவங்க செய்யக்கூடிய விஷயங்களை மற்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அதனால் இவங்களுடைய லைஃப்பில் நிறைய சங்கடங்களுக்கும் மன சஞ்சலங்களுக்கும் உள்ளாகக்கூடியது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக யாராவது ஒரு மனிதர்களாகத்தான் இருப்பாங்க. லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இவங்களுக்கு பெருசாக ஸ்ட்ரகிள் ஏற்படாது. ஏன்னா பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு.
ஆனால் மற்றவர்களை சமாளிக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரும் பிரச்சனைகள் தான். ஸோ அதனால தான் சுய ஜாதகம் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சுய ஜாதக அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஓரளவுக்காவது சஸ்டெயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கான்ட்ரவர்சிகளை வாழ்நாள் முழுக்க எதிர்கொண்டுட்டு தான் இருக்கணும். இவங்களுடைய புத்திக்கும் மனதிற்கும் எப்பவுமே நிறைய வேற்றுமைகள் இருக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா புத்தி ரீதியாக பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிளான ஆட்கள். பட் மன ரீதியாக பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்பவுமே விடாப்பிடியான ஆட்கள். மனசில் தான் கோபமும் சங்கடமும் இருக்குமே தவிர குணத்தில் இருக்காது. குணத்தை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணக்கூடிய தன்மை தான் இருக்கும். பட் அதை வெளிப்படுத்துறது தான் வேறு மாதிரி இருக்கும். பேச்சுவார்த்தைகளை ரொம்பவுமே அமைதியை கடைபிடிக்கக்கூடியவங்க. நார்மலாகவே இவங்க அதிகம் பேச மாட்டாங்க. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் சற்று குறைவாகவே இருக்கும். அதாவது ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கு அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடியவங்க. இவங்களுடைய சிந்தனைகள் எப்போவுமே அதிக அளவில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்போவுமே எதையாவது ஒன்று டீப்பாக யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அடிக்கடி ஆழ்ந்த சிந்தனைகளுக்குள்ளே மூழ்கி போயிடுவாங்க. பழைய விஷயங்களை அசை போட்டு கொண்டே இருப்பாங்க. அதன் மூலமாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு எப்பவுமே ஒரு அளவான அமைப்புகள் இருக்கும். வீடு, மனை, பூமி, வாகன yogam அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு நார்மலான நிலைகளை எப்பவுமே நல்லபடியாக வேலை செய்யும். அதே போல் பொருளாதார நிலைகளும் அப்படித்தான். நார்மலாகவே இந்த மேசராசி கன்னி லக்னக்காரங்க பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை நிலையே பார்த்தீங்கன்னா இந்த காசு பண சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை தான் அதிக ஈடுபாடுகளை கொண்டதாக இருக்கும். இவங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே இவங்க அதிகமாக ஈடுபடுறது சிந்தனை அளவிலும் சரி, செயல்பாடுகள் ரீதியாகவும் சரி, இந்த பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல தான் இருக்கும். பொருளாதார ரீதியாக புதிய புதிய விஷயங்களை அணுகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பொதுவான வகையில் ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். எப்படியோ இவங்களுடைய யுக்தியின் மூலமாக இவங்களுடைய பொருளாதார நிலையை எப்பவுமே ஒரு நியூட்ரல் பாயிண்ட்ல வச்சுப்பாங்க. அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையில் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், காசு பணம் தொடர்புடைய விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தும். ஒன்று கடன் சார்ந்த விஷயங்களை சிக்கிப்பாங்க, இல்லைன்னா யாரையாவது ஒருத்தரை நம்பி ஏமாறுவாங்க. இந்த மாதிரி காசு பணம் தொடர்புடைய ஏதாவது ஒரு விஷயங்களை மற்றவங்களை நம்பி ஏமாறக்கூடிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுதான் இவங்களுக்கு ஒரு படிப்பினையாகவும் அமையச் செய்யும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் இயல்பான விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடியவங்க பெரும்பாலும் இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கலகலப்பான நிலைகள்லேயே இருப்பாங்க. இவங்க எப்போவுமே அதை பெரிதுபடுத்தாமல் ஒரு நார்மல் ஸ்டேட்டில் தான் இருப்பாங்க. அதனால் இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் நாட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். பட் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது ஒரு லிமிட்டட் லெவலில் இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். குறிப்பாக இந்த மேசராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதாவது இவங்க இயற்கையாகவே அறிவியல் ரீதியாகவே எல்லா விஷயங்களையும் அணுகுவாங்க. ஸோ இந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள் கூட கிட்டத்தட்ட அப்படிதான். ஆத்திகமும் பேசுவாங்க, நாத்திகமும் பேசுவாங்க. இவங்களுக்கு இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்கள், மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. பட் கடவுள் நம்பிக்கை இருக்கும். ஸோ இந்த யோக சாதனாக்கள் போன்ற விஷயங்களை ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக இவங்களுடைய வாழ்வின் பிற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடிய நபர்களாக மாறுவாங்க. ஸோ ஒரு ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள யதார்த்தமாகவே இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் செயல் நுணுக்கம் தெரிந்தவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான நபர்கள் தான். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மன ரீதியாக இவங்க கொஞ்சம் அடம் பிடிக்கக்கூடியவங்க. பட் குண ரீதியாக ரொம்பவுமே ஃப்ளெக்சிபிளான நபர்கள் தான். அந்த வகையில் இவங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் அனுசரித்து போகக்கூடிய வகையில் தான் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களை அதிகமாக நம்ப மாட்டாங்க. பட் ஸ்பெக்குலேட்டிங் சார்ந்த விஷயங்களை ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அது இவங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகத்தான் இருக்கும். நார்மலாகவே இவங்க கொஞ்சம் தனிமை பிரியர் தான். எப்போவுமே இந்த காசு பணம், வேலை, இல்லை ஏதோ ஒரு ஆராய்ச்சி, தொலைநோக்கு சிந்தனை இப்படியே இவங்க இருப்பாங்க. நார்மலாக இவங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். பட் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய சப்போர்ட்டு தான் இவங்களுக்கு கொஞ்சம் இந்த குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட வைக்கும். அதனால் நார்மலாகவே இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாக தான் இருக்கும். சில நேரங்களில் சந்தோஷமாக இருப்பாங்க, சில நேரங்கள் குடும்ப வாழ்க்கை இவங்களுக்கு கசப்பாகவே இருக்கும். அதுவே சுய ஜாதகம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இந்த விஷயங்கள்லாம் ஓகே. பட் அதுவே சுய ஜாதகம் சரியில்லை அப்படின்னா குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் போர்க்களமாகவே தெரியும். கண்டுகொள்ளவே மாட்டாங்க. அதை விட்டு மற்ற விஷயங்களை தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யும். குறிப்பாக அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய அம்மாக்கள் இவங்களை அனுசரித்து போகக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இவங்களை அரவணைக்கிறது, இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது அப்படின்னு எப்பவுமே இவங்களுடைய தாயார் இவங்களுக்கு ஒரு துணையாகவே இருப்பாங்க. தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் எதிரும் புதிராக இருந்தாலும் கூட கலகலப்பான விஷயங்களுக்கு குறைவு இருக்காது. ஸோ நார்மலாகவே பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக தான் இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இதுவும் கூட ஓரளவுக்கு சப்போர்ட்ஃபுல்லாகவே அமையும். பெரும்பாலும் இவங்களுடைய உடன்பிறப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான விஷயங்கள், அறிவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது கல்வி வித்தைகள் சார்ந்த விஷயங்கள், இல்லைன்னா அசத் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. அதே போல் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் லிமிட்டை கிராஸ் பண்ண முடியாது. எல்லாமே ஒரு லெவலுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட நிலை வரைக்கும் தான் உடன்பிறப்புகளோட இவங்களோட ஒரு இயல்பான நிலைகள் இருக்க முடியும். அதற்கு மேலே அவங்கவுங்களுடைய நிலைகளுக்கு தகுந்த மாதிரி அமைதியாக இருந்துட்டு வர வேண்டியது தான்.
கணவன் மனைவி உறவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இந்த மேசராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த திருமண விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் லேட் ப்ராசஸ் இருக்கும். ஒன்று திருமணமே தள்ளி போயிட்டுருக்கலாம். காதல் சார்ந்த விஷயங்கள்ல சில ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். ரொம்ப எர்லியராக marriage ஆச்சு அப்படின்னாலும் கூட ஒரு அந்யூன்யத்தன்மையை எதிர்பார்க்கவே முடியாது. அதாவது கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகளை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பட் வெளியிருந்து பார்க்கும்போது அது தெரியாது. அதாவது இது எப்படி சொல்கிறது அப்படின்னே தெரியாது. அது இவங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நன்றாகத்தான் இருக்கும். பட் இருந்தாலும் சம்திங் மிஸ்ஸிங், ஏதோ ஒன்று சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, ஏதோ ஒன்று லேக் ஆகிட்டே இருக்குது, அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அதற்காக இவங்க அன்ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஹாப்பியாக தான் இருக்காங்க. குறிப்பாக இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ரொம்பவுமே கலகலப்பாக இருக்கக்கூடியவங்க, எல்லாத்தையுமே ஜோவியில் எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க. சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள் இவங்ககிட்ட அதிகமாக வேலை செய்யும். பற்று பாசம் அதிகம் கொண்டவங்க. அதனால் இது சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சுயநலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த மேசராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இரட்டைத்தன்மை கொண்டதாக இருக்கும். திருமணத்திற்கு முன்பு ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்கும், திருமணத்திற்கு பிறகு இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படியே வேற மாதிரி இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையவே ரெண்டாக பிரித்து அமைச்சது மாதிரி இருக்கும். பெரும்பாலும் இந்த மேசராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க இவங்களுக்கு திருமணத்திற்கு பிறகு அமையக்கூடிய குடும்ப வாழ்க்கையை நேசிக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஈவன் அது நல்லபடியாக இருக்கோ இல்லையோ, பட் அதைத்தான் அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது இவங்களுக்கு கொஞ்சம் கலவையான நிலைகளை வேலை செய்யும். இவங்களுக்கும் இவங்களுடைய குழந்தைகளுக்கும் குணாதிசய வகையில் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். அதாவது இவங்க வந்து கொஞ்சம் யதார்த்தமாக அணுகு போகக்கூடியவங்க. பட் இவங்களுடைய குழந்தைகள் பிடிவாதம், அவசரத்தனம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மன ரீதியாக இவங்களுக்கும் இவங்களுடைய குழந்தைகளுக்கும் எல்லா விஷயங்களும் ஒத்து போகும். பட் அதுவே குண ரீதியாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் இவங்களுடைய குழந்தைகளுக்கும் கான்ட்ரவர்சியான தன்மைகள் தான் வேலை செய்யும். ரொம்பவுமே சுறுசுறுப்பு மிகுந்தவங்க, அடம் பிடிக்கக்கூடியவங்க, கோபம் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாகவே வரும். நல்ல செயல்திறன் கொண்டவங்க. சுய ஜாதகம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் தன் வாழ்க்கை தன் கையில் அப்படின்னு வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யும். பொதுவாகவே இந்த மேசராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க தான். அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் நிச்சயமாக இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே செய்யும். பட் கால நேர சூழ்நிலைகளின் காரணமாக இந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஏற்ற இறக்கங்களாகவே பெரும்பாலும் அமையும். அதனால் சில காலங்களுக்கு அவங்க வகையில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அதே போல் எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்கோ அதே அளவுக்கு தீமைகளும் அவங்க வகையில் வந்து போகவே செய்யும். அதனால் இந்த மேசராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகி போய்க்கிறது நல்லது. நிறைய மேச ராசி கன்னி லக்னக்காரங்க நண்பர்களால் ஏமாறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு கட்டத்தில், எல்லாரையும் சொல்ல முடியாது, யாராவது ஒருத்தங்க உங்களுடைய மனதை அதிகம் நோகடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க நம்பிக்கையின் மூலமாக. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கடந்து போக வேண்டியதாக இருக்கும்.
தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இவங்க கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இவங்க எப்போவுமே வேலைக்கு மூளைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியம் கொடுக்கக்கூடியவங்க. ஸோ சுய தொழிலாகட்டும், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாத்துலேயுமே இவங்க நல்ல ஈடுபாடோடு வேலை செய்வாங்க. இது சார்ந்த விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில் இவங்களுக்கு இந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கவே செய்யும். பாதகமாக இருந்தாலும் அதை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறனும் இவங்களுக்கு உண்டு. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும். நார்மலாகவே இந்த மேச ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு மோகம் அப்படிங்கிறது இயற்கையாகவே ஏற்படும். நிறைய பேருக்கு வெளிநாடுகளுக்கு போய் வேலை செய்யக்கூடிய அமைப்புகளும் ஏற்படும். ஸோ ஓவராலாக அந்த மேசராசி கன்னி லக்னக்காரங்க புரியாத புதிர்கள் புரிஞ்சுக்கிறது கஷ்டம், பட் புரிஞ்சுக்கிட்டால் எல்லாமே ஈஸியாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.